வணக்கம். ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து நாற்பத்தி ஆறாவது ஆடியோவை பத்தி நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இதுல வந்து பாவம், புண்ணியம், ஞானம் பத்தி நாம வழக்கமா நினைக்கிற விஷயங்களை ஓஷோ மொத்தமா தலைகீழ புரட்டி போடுறார்.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கமே ஓஷோ சொல்றத கேக்குறது மட்டும் இல்ல, நம்மளோட சொந்த நம்பிக்கைகளையே ஒரு முறை கேள்வி கேட்க வைக்கிறது தான்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். ஞானிகள் எல்லாருமே பாவத்தை ஒரு விஷம், நெருப்புன்னு சொல்றாங்க. ஆனா மனுஷங்க ஏன் திரும்ப திரும்ப அதுக்குள்ள போய் விழுறாங்க? இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? ஓஷோ சரியா இந்த புள்ளியில இருந்து தான் ஆரம்பிக்கிறார்.
ஆமா, இதுதான் முக்கியமான கேள்வி.
புத்தர்கள் பாவத்தை நெருப்பு, விஷம்னு சொல்றாங்க. ஆனா அதே சமயம் அது நமக்கு ரொம்ப கவர்ச்சிகரமா தெரியுதுன்னு ஓஷோ சொல்றார். இந்த முரண்பாட்டுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுக்கிறார்? மேலோட்டமா பார்த்தா பாவம் பண்ணாதன்னு சொல்றது சுலபம். ஆனா அது ஏன் வேலை செய்யறதில்ல?
இங்கதான் ஓஷோவோட பார்வை ரொம்ப யூனிக்கா இருக்கு. அவர் சொல்றார், விழிச்சுக்கிட்ட ஒரு புத்தருக்கு பாவம் நெருப்பு மாதிரி அப்பட்டமா தெரியுது, அதுல சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா ஓஷோவோட வார்த்தைகள்ல சொன்னா, தூங்கிட்டு இருக்கிற நமக்கு அது கவர்ச்சிகரமானதா அமிர்த மாதிரி தெரியுது. அதனால பாவம் கெட்டது, பாவம் கெட்டதுன்னு குருட்டுத்தனமா மனப்பாடம் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறார்.
அப்போ முதல் படி என்ன?
முதல் படி நேர்மையா ஒன்ன ஒத்துக்கணும். ஆமா, இப்போதைக்கு இது எனக்கு கவர்ச்சியா தான் இருக்கு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் முரண்பாடா இல்லையா? ஒரு விஷயம் தப்புன்னு தெரிஞ்சும் ஆமா எனக்கு இது பிடிச்சிருக்குன்னு ஒத்துக்கிட்டா அது இன்னும் அதிகமாக அந்த தப்பு செய்ய தூண்டாதா? அந்த ஈர்ப்ப ஒத்துக்கிறது ஆபத்தான முதல் படி மாதிரி தெரியலையா?
அருமையான கேள்வி. இதுதான் எல்லாரும் செய்யற தப்பு. ஓஷோ சொல்றது என்னன்னா, அந்த ஈர்ப்ப நீங்க ஒத்துக்கலன்னா அதை அடக்க முயற்சி பண்ணுவீங்க.
ஆமா, அதுதானே இயல்பு.
எதையெல்லாம் அடக்க முயற்சி பண்றோமோ அது நம்ம ஆழ்மனசுல இன்னும் பல மடங்கு சக்தியோட வளரும். அதனால அவர் சொல்றது, ஈர்ப்பை ஒத்துக்கிறது அதை செய்யறதுக்கான அனுமதி இல்ல, அது ஒரு நேர்மையான சுய பரிசோதனை.
ஓ, எனக்கு ஏன் இது கவர்ச்சியா இருக்குன்னு கேக்குறதா?
அதேதான் உங்களை நீங்களே கேக்குற முதல் புள்ளி. நீங்க பாவத்தை எதிர்த்து போராட வேண்டாம், அது அதோட உண்மையான இயல்போட பார்க்கக்கூடிய கண்களை மட்டும் வளர்த்துக்கிட்டா போதும்னுங்கிறார். இன்னும் கவர்ச்சியா தெரியற ஒன்ன வலுக்கட்டாயமா துறக்க முயற்சி பண்றது தோத்து போக போற சண்டை.
அப்போ இது will power பத்தின விஷயம் இல்ல, பெர்செப்ஷன் பத்தின விஷயம்னு சொல்றீங்களா? அதாவது மன உறுதியால பாவத்தை ஜெயிக்க முடியாது, ஆனா தெளிவான பார்வையால அதை கடந்து போக முடியும்.
மிகச்சரியா. தெளிவு வந்தா அப்புறம் முயற்சி தேவைப்படாது. ஒரு குழந்தை நெருப்பத்தோட ஆசைப்படும், அதுக்கு அது அழகா ஜொலிக்கிற மாதிரி தெரியும். ஆனா ஒரு தடவை சுட்டுக்கிட்டா
அதுக்கப்புறம் அது பக்கமே போகாது.
ஆமா, அதுக்கப்புறம் நெருப்பை தோடாதுன்னு இங்க சொல்லவே தேவையில்லை. அந்த அனுபவம் அதுக்கு ஒரு தெளிவை கொடுத்துடுச்சு. இப்போ அந்த நெருப்பு அதோட உண்மையான இயல்பு அதுக்கு காட்டிடுச்சு.
ஓஷோ சொல்றார், நம்ம எல்லாரும் ஆன்மீக ரீதியா அந்த குழந்தை மாதிரி தான். அனுபவப்பட்டு தெளிவு வர்ற வரைக்கும் உபதேசங்கள் வெறும் வார்த்தைகள் தான்.
இந்த தெளிவுங்கிற யோசனை ஓஷோ அடுத்து சொல்ற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. பாவம் தவறுன்னு யார் சொல்றாங்கங்கிறதுல பெரிய வித்தியாசம் இருக்குன்னு சொல்றார். ஒரு புத்தருக்கும் ஒரு சாதாரண மத போதகருக்கும் நடுவுல ஒரு பெரிய கோட்டை வரைகிறார். இது ஏன் இவ்வளவு முக்கியம்?
இது ரொம்ப நுட்பமான ஆனா மிக முக்கியமான ஒரு வேறுபாடு. ஒரு மத போதகர் பாவத்தை கண்டிக்கும் போது அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார், கோபப்படுவார். ஏன்னா அவருக்குள்ளேயும் அந்த பாவத்தோட ஈர்ப்பு இருக்கு. அவர் தினமும் அதோட போராடி அதை அடக்கி வச்சிருக்கிறார். அதனால அவர் பாவம் பத்தி பேசும்போது அவரோட சொந்த போராட்டத்தோட கோபமும் விரக்தியும் தான் வெளிப்படும்.
சரி, ஆனா புத்தர்
புத்தர் அப்படி இல்ல. அவர் நெருப்பு சுடும்னு சொல்ற மாதிரி எந்த விதமான உணர்ச்சி கலப்பும் இல்லாம ஒரு உண்மையை மட்டும் சொல்வார். அது ஒரு கண்டனம் கிடையாது, அது ஒரு தகவல், அ ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபேக்ட். புத்தர் சொல்றது ஆதேசம் இல்ல, அதாவது கட்டளை இல்ல, அது உபதேசம், அதாவது அறிவுரை.
இது கேட்கிற நமக்கே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. ஒருத்தர் நம்மள பார்த்து அதை செய்யாதேன்னு கோவமா கட்டளையிட்டா நம்மளோட இயல்பான எதிர்வினை ஏன் செய்யக்கூடாது, அதுல அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்க தோணும்.
ஆமா, அந்த எதிர்ப்பு உணர்வு வந்துடும்.
ஆனா ஒருத்தர் அமைதியா அந்த வழியில போனா பள்ளம் இருக்கு பார்த்து போங்கன்னு சொன்னா நாம அந்த தகவலை ஏத்துக்கிட்டு நமக்கு வேணுங்கிற முடிவு எடுப்போம். அந்த சுதந்திரம் இருக்கும்போது நாம சரியான முடிவு எடுக்க வாய்ப்பு அதிகம்.
நிச்சயமா. ஓஷோ இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். இரண்டாம் உலகப் போரின் போது ஆத்திகர்களான சர்ச்சிலும் ரூஸ்வெல்ட்டும் கடவுள் பெயரை அதிகமா பயன்படுத்தலையாம். ஆனா தன்னை ஒரு நாத்திகர்னு சொல்லிக்கிட்ட ஸ்டாலின் அடிக்கடி கடவுள் நாடினால் ஜெயிப்போம்னு சொன்னாராம்.
அப்படியா? ஏன்?
ஏன்னா அவர் நாத்திகத்தை தன் மேல திணிச்சுக்கிட்டார். ஆனா நெருக்கடியான நேரத்துல அவர் அடக்கி வச்சிருந்த நம்பிக்கை வெளியில வந்துருச்சு. மத போதகரோட நிலையும் இதுதான். அவர் அடக்கி வச்ச ஆசைகள் தான் அவரோட கண்டனமா வெளிப்படுது. புத்தருக்கு அப்படி எந்த உள் போராட்டமும் இல்ல. அதனால அவர் குரல்ல வெறுப்போ கோபமோ இருக்காது, தெளிவு மட்டும்தான் இருக்கும்.
ஆஹா, ஒரு போதனையோட உண்மைத்தன்மை அதை சொல்றவரோட உள்நிலைய பொறுத்துதான் இருக்கு. இதுவே ஒரு பெரிய பாடம். இந்த உள்நிலைங்கிற விஷயம் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. கையில புண்ணு இல்லைன்னா விஷத்தை கூட ஏந்தலாம்னு ஒரு சக்தி வாய்ந்த உருவகத்தை ஓஷோ பயன்படுத்துறார். நான் இந்த வரியை முதன் முதல்ல கேட்டப்போ ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுட்டேன். இதோட நடைமுறை அர்த்தம் என்ன?
இதுதான் ஓஷோவோட போதனைகளோட மையப்புள்ளின்னு கூட சொல்லலாம். இதோட அர்த்தம், உங்களுக்குள்ள புண் இல்லைன்னா வெளியுலகத்துல இருக்கிற எந்த தூண்டுதலும் உங்களை ஒண்ணும் செய்யாது.
உதாரணமா?
உதாரணத்துக்கு அகங்காரம்ங்கிற புண் உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் ஒருத்தரோட அவமானப்படுத்துற வார்த்தை உங்களை காயப்படுத்தும். ஆசைங்கிற புண் இருந்தா மட்டும்தான் காமம் உங்களை ஈர்க்கும். புண்ணே இல்லாத ஒருத்தரை வெளியில இருந்து வர்ற எதுவுமே பாதிக்காது. விஷம் கையில இருக்கு, ஆனா உடம்புக்குள்ள போக வழி இல்ல.
இத ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட விளக்க முடியுமா? ஏன்னா இது கேட்கறதுக்கு ரொம்ப தத்துவ அர்த்தமா இருக்கு.
நிச்சயமா. ஓஷோ இதுக்கு புத்தரோட வாழ்க்கையிலிருந்து ஒரு அற்புதமான கதையை சொல்றாரு.
புத்தரோட சீடரான ஒரு பிக்கு ஒரு விலை மாதுவோட வீட்டுக்கு பிச்சை கேட்க போறார். அந்த பெண் அவரை பார்த்து வரப்போற நான்கு மாத மழைக்காலத்தை தன்னோடையே தங்கிட்டு போக சொல்லி அழைக்கிறா.
ஐயோ, மற்ற பிக்குகளுக்கு இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். ஒரு புத்த பிக்கு ஒரு விலைமாது வீட்ல தங்குறதா?
அதேதான் நடந்தது. மத்த பிக்குகள் எல்லாம் ஓடிப்போய் புத்தர்கிட்ட புகார் பண்றாங்க. இது அநியாயம், நம்ம மதத்துக்கே களங்கம், அவர் கெட்டு போயிடுவார்னு சொல்றாங்க. ஆனா புத்தர் ரொம்ப அமைதியா சொல்றாரு, அவனை பத்தி எனக்கு தெரியும். ஒரு விலை மாதுவால மூழ்கடிக்கப்படுற அளவுக்கு தான் அவனோட சந்நியாசம் இருக்குன்னா அந்த சந்நியாசத்தால ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஓஹோ.
ஒருவேளை அவன் அந்த பெண்ண மாத்தினா அதுதான் உண்மையான சந்நியாசம். அவனை போக விடுங்கங்கிறாரு.
முடிவு என்னாச்சு? அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.
நாலு மாசம் கழிச்சு அந்த பிக்கு திரும்பி வர்றார். ஆனா அவர் மட்டும் வரல, அவருக்கு பின்னால அந்த பெண்ணும் வர்றாங்க. வந்து புத்தரோட கால்ல விழுந்து தனக்கும் தீட்சை கொடுக்கும்படி கேக்குறாங்க.
அடையப்பா.
மத்த பிக்குகளுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நடந்ததுன்னு. அந்த பெண் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த பெண் சொல்றா, நான் கற்பனை பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் செஞ்சு பார்த்தேன், அவரை மயக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்தேன். ஆனா உங்க பிக்கு ஒரு சாட்சிய போல, ஒரு கண்ணாடிய போல இருந்தார். எதுவுமே அவரை தொடல.
ம்.
அவர் எதையும் எதிர்க்கல, ஆனா எதனாலையும் பாதிக்கப்படவும் இல்ல. அவரோட அந்த அசைக்க முடியாத அமைதிய பார்த்து நான் தான் தோத்து போனேன். அவரோட உள்நிலை தான் எனக்கு உபதேசமா இருந்துச்சுன்னு சொன்னாலாம். அந்த பிக்குக்குள்ள புண் இல்ல, அதனால வெளியில இருந்த விஷம் அவரை ஒன்னும் செய்ய முடியல.
வாவ், இது விஷயத்தையே மாத்திடுது. அப்போ பிரச்சனை வெளியில இல்ல, உள்ளதான். நாம உலகத்தை சரி பண்ண முயற்சி பண்றதை விட்டுட்டு நமக்குள்ள இருக்கிற புண்களை ஆற்றணும். இமயமலைக்கு ஓடுறது ஒரு தீர்வு இல்ல. ஏன்னா நம்ம புண்களை நாம கூடவே எடுத்துட்டு போவோம்.
Exactly. The real work is always internal.
சரி, நாம தான் தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுப்போம். அதோட விளைவுகளை சந்திக்கும் போது என்ன பண்றது? ஓஷோவோட பதில் இதுக்கு ரொம்ப கடுமையா இருக்கு. அதிலிருந்து தப்பிக்க வழியே இல்ல. விண்வெளியிலேயோ கடலுக்கு அடியிலேயோ மலைக்குகையிலேயோ ஒளிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது கேட்டறதுக்கு கொஞ்சம் நம்பிக்கையற்றதா இல்லையா?
ஆமா, முதல் முறையா கேக்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா அவர் சொல்ற தீர்வு தான் இதுல புரட்சிகரமானது. அவர் சொல்றார், விளைவுகளிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணாதீங்க, அது முடியாத காரியம்.
அதுக்கு பதிலா
அதுக்கு பதிலா ஒரு துன்பம் வரும்போது அத முழுமையான பற்றற்ற மனநிலையோட அனுபவிங்க. அவர் இதுக்கு தடஸ்த பாவுன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். அதாவது a state of total neutrality.
அது எப்படி சாத்தியம்? வலியில இருக்கும்போது, கஷ்டத்துல இருக்கும்போது இயல்பா புகார் பண்ணத்தான் தோணும். கோபம் வரும், அழுக வரும். இந்த தடஸ்த பாவங்கிறது எப்படி அடையிறது?
அதுக்கு ஓஷோ சொல்ற மனநிலை இதுதான். ஒரு துன்பம் வரும்போது புகார் பண்றதுக்கு பதிலா, நான் விதைச்ச விதை இப்போ பழமா வந்திருக்கு, நான் அறுவடை பண்றேன், இதோட இந்த கணக்கு தீர்ந்ததுன்னு ஏத்துக்கணுமா.
ஒரு கணக்கு நேராகுதுன்னு நினைச்சுக்கணுமா?
ஆமா, இத ஒரு சினிமா திரை உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம்.
திரையில நெருப்பு பிடிச்சு எரியுது, வெள்ளம் வருது, சந்தோஷமான காட்சிகள் வருது. ஆனா பரத எரியறதும் இல்ல, நனையறதும் இல்ல, சந்தோஷப்படுறதும் இல்ல. அது எல்லாத்தையும் அப்படியே அனுமதிக்குது. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற துன்பத்தை நாம அந்த பருத மாதிரி இருந்து கவனிக்கணும்.
அப்போ நாம அந்த விளைவுகளுக்கு எதிர்வினையாற்றுவதுதான் பிரச்சனையா?
ஆமா, நீங்க ஒரு விளைவுக்கு எதிர்வினையாற்றும் போது ஒரு புதிய கர்மச் சங்கிலிய ஆரம்பிக்கிறீங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்துறார். அது நீங்க முன்னாடி செஞ்ச ஒரு செயலோட விளைவுன்னு வச்சுப்போம். நீங்க அதை ஏத்துக்காம பதிலுக்கு அவரை திட்டினா இப்போ நீங்க ஒரு புதிய விதைய விதைக்கிறீங்க.
அது இன்னொரு நாள் முளைக்கும்.
ஆமா, இந்த சங்கிலி தொடர்ந்துகிட்டே போகும். புத்தர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை ஓஷோ நினைவுபடுத்துறார். ஒருத்தர் புத்தர் மேல காரி துப்பினார். அவர் அதை அமைதியா தொடச்சுக்கிட்டு வேற ஏதாவது சொல்லணுமான்னு கேட்டார். அடுத்த நாள் அந்த ஆள் குற்ற உணர்ச்சியில வந்து மன்னிப்பு கேட்டப்போ புத்தர் சொன்னார், கவலைப்படாத, ஒரு பழைய கணக்கு நேராயிடுச்சு. போன ஜென்மத்துல நான் உன் மேல துப்பியிருப்பேன் போல, நீ இப்போ அதை திருப்பி கொடுத்துட்ட, கணக்கு முடிஞ்சதுன்னார். இந்த மனநிலை தான் அந்த கர்மச்சங்கிலிய உடைக்குது.
ஆஹா, துன்பம் ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு கணக்க நேர் செய்யற வாய்ப்பு. இந்த பார்வை துன்பத்தை அணுகிற விதத்தையே மாத்திடுது. சரி, இது வாழ்க்கையோட இறுதி விளைவுகளுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. மரணத்துக்கு பிறகு சொர்க்கம் நரகம்னு சொல்றாங்களே, அதை பத்தி ஓஷோ என்ன நினைக்கிறார்?
இங்கேயும் ஓஷோ பாரம்பரிய நம்பிக்கைகளை உடைக்கிறார். அவர் ஸ்வர்க்கம் நரகங்கிறது பூகோள ரீதியான இடங்கள் இல்லைன்னு சொல்றார். அவி பிசிக்கல் இடங்கள் இல்ல, அவி சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்ஸ், மனோரீதியான நிலைகள்.
இன்னும் சரியா சொன்ன.
இன்னும் ஆழமா சொன்னா அவி இன்டென்ஸ் ட்ரீம்ஸ் என்கிறார்.
தீவிரமான கனவுகள் என்றார். கனவுகளா? அப்போ நாம இவ்ளோ காலமா நம்புனதெல்லாம் உண்மையிலே இல்லையா?
ஓஷோவோட பார்வைப்படி இல்ல. உங்க வாழ்க்கை முழுசும் நீங்க துன்பத்திலேயே வாழ்ந்திருந்தா மரணத்துக்கு பிறகு அந்த வாழ்க்கை முழுதும் நீங்க சேகரிச்ச துன்பத்தோட ஒட்டுமொத்த சாரமும் ஒரு பயங்கரமான கொடிய கனவா விரியும். அதுதான் நரகம்.
ஓகே.
ஒருவேளை உங்க வாழ்க்கை அன்பு, கருணை, மகிழ்ச்சின்னு புண்ணியத்தோட நிறைந்திருந்தா மரணத்துக்கு பிறகு அந்த மகிழ்ச்சியோட ஒட்டுமொத்த சாரமும் ஒரு அழகான இனிமையான கனவா விரியும். அதுதான் ஸ்வர்க்கம். ரெண்டுமே நீங்க வாழ்ந்த வாழ்க்கையோட மனோரீதியான தொடர்ச்சி தான்.
ஒரு நிமிஷம், சொர்க்கமும் ஒரு கனவுதான்னா அப்போ அதுவும் நிரந்தரம் இல்லையா? அப்போ எல்லாரும் அடைய நினைக்கிற சொர்க்கத்தையும் கடந்து போகணுமா?
ஆமா, இதுதான் உச்சகட்டமான கருத்து. ஓஷோவை பொறுத்தவரை ஸ்வர்க்கமும் நரகமும் ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள். ரெண்டுமே தற்காலிகமானதுதான்.
ஏன்?
ஏன்னா இன்பம், அதாவது ஸ்வர்க்கம் இருக்கிற வரைக்கும் துன்பத்தோட சாத்தியமும் இருந்துகிட்டே இருக்கும். உங்க புண்ணியம் தீர்ந்த உடனே சொர்க்கத்திலிருந்தும் கீழே விழ வேண்டியிருக்கும். அதனால புத்தர்களோட இறுதி இலக்கு ஸ்வர்க்கம் கிடையாது, அது நிர்வாணம்.
நிர்வாணம்னா?
நிர்வாணங்கிறது இன்ப துன்பம்ங்கிற இந்த இருமைக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை. அங்க ஆனந்தமும் இல்ல, துக்கமும் இல்ல.
அங்கே வெறும் இருப்பு மட்டுமே உள்ளது. A state of pure being. அது சுழற்சிகளிலிருந்து முழுமையா விடுதலை அடைஞ்ச நிலை.
இந்த முழு உரையாடலிலிருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓஷோ சொல்ற ஆன்மீக பாதைங்கிறது வெளி உலகத்தோட சண்டை போடுறது இல்ல. அது ஒரு ஆழமான நேர்மையான சுய ஆய்வு.
ஆமா, நமக்குள்ள இருக்கிற காயங்களை குணப்படுத்துறது, வர்ற விளைவுகளை எந்த எதிர்வினையும் இல்லாம ஏத்துக்கிறது,
நம்ம வாழ்க்கையோட இந்த சுழற்சித்தன்மையை புரிஞ்சுக்கிறது தான் அந்த பாதை.
இங்கே நாம கவனிக்க வேண்டியது சுய பொறுப்புணர்வுக்கு அவர் கொடுக்கிற அழுத்தம். உங்களை காப்பாத்தவோ தண்டிக்கவோ வெளியில யாரும் இல்ல. உங்க பிரார்த்தனைகளோ பூஜைகளோ உங்க செயல்களோட விளைவுகளிலிருந்து உங்களை காப்பாத்தாது.
அப்போ எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு.
உங்க ஸ்வர்க்கத்தையும் நரகத்தையும் நீங்களே தான் உருவாக்குறீங்க. அதே மாதிரி அத கடந்து போறதுக்கான திறவுகோலும் உங்ககிட்ட தான் இருக்கு. இது ஒரு முழுமையான தனிநபர் பொறுப்புணர்வுக்கான அழைப்பு.
இந்த உரையாடலிருந்து ஒரு இறுதி சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போறோம். ஓஷோ சொல்றார், பெரும்பாலான மக்கள் வெறுமையை உணர்றதுக்கு பயந்து தான் தங்களோட துன்பங்களே கெட்டியா புடிச்சுக்கிறாங்களாம்.
ஆமா, வெறுமையா இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது ஒரு கவலை, ஒரு பிரச்சனை, ஒரு வலின்னு இருந்தா நாம உயிரோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்குதுன்னு நினைக்கிறாங்களாம்.
உங்க வாழ்க்கையில வெறுமையா உணர்றதை தவிர்க்கிறதுக்காக மட்டுமே நீங்க எதையாவது பிடிச்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு எப்போவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?